தமிழகத்தில் நீட் தேர்வு நடைபெறாது என தாம் நம்புவதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் கே.பி.அன்பழகன் தெரிவித்துள்ளார். பொறியியல் படிப்பிற்கான கலந்தாய்வு அட்டவணை பட்டியலை தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் கே.பி.அன்பழகன் இன்று வெளியிட்டார். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் பட்டியலை வெளியிட்ட அவர் பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அன்பழகன், சென்னை, மதுரை காமராசர் மற்றும் அண்ணா பல்கலைக்கழகங்களுக்கு விரைவில் துணைவேந்தர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்று தெரிவித்தார். தமிழகத்தில் ஜூன் 27ஆம் தேதி முதல் பொறியியல் தேர்விற்கான கலந்தாய்வு நடைபெறும் என்றும் அப்போது அவர் தெரிவித்தார்.
தமிழ்நாடு பொறியியல் சேர்க்கை 2017க்கு இணையதளம் மூலம் விண்ணப்பிக்க அறிவிக்கை செய்தித்தாள்களில் வெளியீடு செய்யும் நாள் 30/4/2017. இணையதளத்தில் விண்ணப்பம் பதிவு செய்ய தொடங்கும் நாள் 1/5/2017. மேல்நிலைப்பள்ளி தேர்வு முடிவுகள் வெளியிடும் நாள் 12/5/2017. இணையதளத்தில் விண்ணப்பத்தை பதிவு செய்ய வேண்டிய கடைசி நாள் 31/5/2017. இணையதளத்தில் பதிவு செய்த விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 3/6/2017. வாய்ப்பு எண் வெளியீடு ரேண்டம் நம்பர் 20/6/2017. தரவரிசை பட்டியல் வெளியீடு 22/6/2017. கலந்தாய்வு தொடங்கும் நாள் 27/6/2017.